அல்லான்னு சொல்லி கேப்பிய அந்த பிரார்த்தனை. இன்னும் சொல்ல போனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தனைகளை வகப்படுத்தும் பொழுது பெத்த அப்பன் பிள்ளைக்கு செய்யற துவா ஏற்றுக்கொள்ளப்படும். நாங்க ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய துவாக்கள் சில துவாக்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. மறைவா இருப்பவனுக்காக வேண்டி நம்ம துவா செய்யறது, கண்ணுக்கு முன்னாடி துவா செஞ்சா முகஸ்துதி ஆயிரும். எனக்கு நீங்க துவா செய்யறாருந்தா என்னை பார்க்காத இடத்துல உட்கார்ந்து எனக்காக நீங்க துவா செய்யணும், அதுக்கு வந்து வெயிட் கூட. நான் உங்களுக்கு துவா செய்யறாருன்னா மறைவில் ஒருவன் மற்றவனுக்கு செய்யற துவா அங்கீகரிக்கப்படும், வெள்ளிக்கிழமையில செய்யற துவா அங்கீகரிக்கப்படும், ஹரமில் செய்யற துவா அங்கீகரிக்கப்படும், பாதிக்கப்பட்டவனுடைய துவா அங்கீகரிக்கப்படும், பிரயாணத்தில் இருந்து கொண்டு அல்லாஹ்வை மறக்காம செய்யறான அந்த துவா அங்கீகரிக்கப்படும். அந்த வரிசையில அப்பன் மகனுக்கு செய்யற துவா அங்கீகரிக்கப்படும். பெத்த அப்பன் பிள்ளைக்காக கேட்கிற துவா இருக்க அது அங்கீகரிக்கப்படுமா? அப்ப அசரத்துக்கு மேல தர்ஜாவை நீ உட்கார்ந்துகிட்டு ஏன் என்னை கூப்பிடுற? நீ உன் பிள்ளைக்கு துவா செய்யறதுல நான் செய்வதை விட நீ செஞ்சால் கூடுதல் பவர். அப்ப நீ துவா செஞ்சு பேர் வைக்கணுமே தவிர இதுக்கும் ஒரு புரோக்கரை கூட்டிட்டு வந்து வைக்கணும்னு நினைக்க கூடாது. அதனால பேர் வைங்க, நீங்களாகவே யா அல்லாஹ் இந்த பேரை நான் தேர்ந்தெடுத்துக் கொண்டேன், இது மாதிரி நீ ஆக்கி வை அல்லான்னு சொல்லிவிட்டு பேரை சொல்லுங்க. அதுக்கப்புறம் கூப்பிட ஆரம்பிங்க, முடிஞ்சு வச்சு கதை. இதுதான் ஒண்ணு. எப்ப பேர் வைக்கிறது அப்படின்னு கேட்டா அதுல ரெண்டு மூணு கருத்துக்கள் இருக்குங்க. ஒரு Hadhees ல இருக்குது, ஏழாவது நாளில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குழந்தைக்கு பேர் வைக்கிறதா இருந்தா ஏழாவது நாளில் குழந்தைக்கு அகீகா கொடுங்க. ஏழாவது நாள்ல வந்து திருமதியில ஒரு Hadhees சமுரா அறிவிக்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல் குலாமு முர்தஹினுன் பி அகீகத்திஹி, ஒவ்வொரு குழந்தையும் அகீகாவுக்கு பொறுப்பாளியாக்கப்பட்டிருக்கிறான். அகீகா பத்தி நான் பின்னாடி சொல்லுவேன். யுதுபஹு அன்ஹு யௌம சாபிஇ, ஏழாம் நாள் அந்த குழந்தைக்காக அகீகா கொடுக்கப்பட வேண்டும். பொய் சம்மி, ஏழாம் நாள் பெயர் சூட்ட வேண்டும். பொய் அகலிகு ரஅஸஹு, ஏழாம் நாள் தலையை மலிக்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக திருமதியில சமுரா பின் ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஆதாரப்பூர்வமான Hadhees இருக்கிறது. அப்ப மூணு செய்தி சொல்றாங்க. பேரை இப்ப எடுத்துக்கிடுவோம், அகீகா ரெண்டாவது வருவோம். ஏழாவது நாளில் பெயர் சூட்ட வேண்டும், குழந்தை பிறந்த குழந்தைக்கு ஏழாவது நாளில் பெயர் சூட்ட வேண்டும் என்று இந்த Hadhees வந்த வைத்துக் கொண்டு பெரும்பாலான அறிஞர்கள் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, குழந்தை பிறந்தவன பெயர் வைக்க கூடாது, ரெண்டாவது நாள் வைக்க கூடாது, மூணாவது நாள் வைக்க கூடாது. எப்ப வைக்கணும்? ஏழாவது நாள் தான். ரசூலுல்லாஹ் நாளை குறிப்பிடுறாங்களே, ஏழாவது நாள் பேர் வைக்கணும் என்று சில பேர் பெரும்பாலானவங்க சொல்றாங்க. ஆனா சரி இல்லை. ஏன் சரியில்லைன்னு கேட்டா, ஏழாவது நாள் வைக்கணும் என்பதற்கு என்ன பொருள் என்று கேட்டா, ஏழாவது நாளைக்கு உள்ள வச்சிருந்தோம் அர்த்தம், ஏழை தாண்டக்கூடாதுன்னு அர்த்தமே தவிர ஆறாவது நாள் வைக்கக்கூடாதுங்கிற அர்த்தத்தில் அது சொல்லப்படல, அஞ்சாவது நாள் வைக்கக்கூடாதுங்கிற அர்த்தத்தில் சொல்லப்படல, நாலாவது நாள் வைக்கக்கூடாது என்ற அர்த்தத்தில் சொல்லப்படல, பிறந்த அன்னைக்கு வைக்கக்கூடாது என்ற அர்த்தத்தில் சொல்லப்படல. அப்படின்னு நான் எதை வச்சு கண்டுபிடிச்சேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட பிறந்தவங்க தூக்கிட்டு ஓடியாருவாங்களாம்.
பேர் வச்சிருக்காங்க. என்னைக்கு வச்சிருக்காங்க? ஏழாம் நாள் தான் வைக்கணும்னா ஏன்டா அது தூக்கிட்டு வந்தீங்க, ஏழு நாள் கழிச்சு வாங்கன்னு சொல்ல வேண்டியானே? ரசூல் ஸல்லல்லாஹு, அதுக்கு சில சம்பவங்கள் Hadhees ல காட்டுறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட குழந்தை பிறந்த உடனே உடனே முத வேலையை நம்ம ரசூலுல்லாஹ்ட்ட கொண்டு போவோம்னு பேசிட்டு கொண்டு வருவாங்க. முத வேலையை நம்ம எங்க கொண்டு போயிருவோம்? ரசூலுல்லாஹ்ட்ட குழந்தையை தூக்கிட்டு போயிருவோம், குழந்தை வரும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழாம் நாள் தான் வைக்க வேண்டும் என்பது சட்டமா இருந்தால் என்ன செஞ்சிருக்கணும்? ஏன் அதுக்குள்ள தூக்கிட்டு வந்தீங்க, அடுத்த வெள்ளிக்கிழமை கொண்டு வாங்க, இன்னைக்கு ஏன் கொண்டு வந்தீங்க, அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்கு வாங்க, இன்னும் ஏழு நாள் ஆவலையில என்று சொல்லியிருக்கணும் இல்லையா? சொல்லல. ஒண்ணு இல்ல, ரெண்டு இல்ல, மூணு இல்ல, நிறைய பேருக்கு உடனே பேர் வச்சிருக்கிறாங்க. குழந்தையை தூக்கிட்டு வந்தவுடன் நினைச்சிருக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே பேர் வச்சிருக்கிறாங்க. அப்துல்லாஹி இப்னு சுபைர் அவர் ஒரு சஹாபி. அவர் மதீனாவுக்கு போனவுடனே பிறந்த முதல் குழந்தை அப்துல்லாஹி இப்னு சுபைர் யாரு? மதீனாவுக்கு போன உடனே ஹிஜ்ரத் பண்ணி போனாங்கல்ல, ஹிஜ்ரத் பண்ணி போன முஸ்லிம்களுக்கு முதல்ல முஸ்லிம்களுக்கு குழந்தை பிறகுது அப்பதான். உடனே என்ன செய்யறாங்க, பிறந்த உடனே தூக்கிட்டு வர்றாங்க அவரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட. அவங்க தான் அப்துல்லான்னு பேர் வச்சாங்க. அப்துல்லாஹி இப்னு சுபைருங்கிறவங்க ஜுபைருடைய மகன். ஜுபைர் யாரு? ஆயிஷா அபூபக்கருடைய மருமகன். அவங்களுக்கு குழந்தை பிறந்த உடனே உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே தூக்கிட்டு வர்றாங்க. முதல் அன்னைக்கே அன்னைக்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேர் வைக்கிறாங்க அப்துல்லாண்டு. இதுல என்ன விளங்குது? அன்னைக்கே பேர் வைக்கலாம் விளங்குது. இது புகாரில வரக்கூடிய ஆதாரபூர்வமான Hadhees. அன்றைக்கே அப்துல்லாஹி இப்னு சுபைருக்கு பேர் வச்சாங்க என்று புகாரில வருது Hadhees. அதே மாதிரி அபூ தல்ஹா இருக்கார்ல, அபூ தல்ஹாவும் உம்மு சுலைமுக்கும் ஒரு குழந்தை இருந்துச்சு. அந்த குழந்தை இறந்து போச்சு. அபூ தல்ஹா வெளியே போயிருக்கும் போது இந்த அம்மா புருஷன் கவலைப்படுவாருன்னு சொல்லி அதை மறைச்சு வச்சுவிட்டு அழகா சந்தோஷமா கணவன் தாம்பத்தியம் நடத்திட்டு அதுக்கு பிந்தி அதை சொல்றாங்க அந்த செய்தியை. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெசேஜ் வந்த உடனே, நேற்றிரவு நீங்கள் தாம்பத்தியம் நடத்தினீர்களா, அதன் மூலமா அல்லாஹ் உங்களுக்கு வேற ஒரு குழந்தையை தரவிருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே குழந்தையும் பிறந்துருச்சு. குறிப்பிட்ட காலம் வந்த உடனே குழந்தை பிறந்துருச்சு. பிறந்தவன அபூ தல்ஹா சொல்றாரு, நம்ம முத முதல்ல ரசூலுல்லாஹ் தூக்கிட்டு வருவோம். குழந்தை பிறந்த உடனே முதல் முதல்ல வந்து ரசூலுல்லாஹ்வுடைய கையினாலதான் அவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும் அந்த குழந்தைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேரிச்சம்பழம் ஒண்ணு எடுத்துக்கிட்டு குழந்தை தூக்கிட்டு ஓடுறாங்க. இன்னொரு அறிவிப்புல அனஸ் ரலியல்லாஹு அன்ஹுட்ட, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு தான் அவங்க வளர்க்குறாங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹுட்ட கொடுத்து விட்டுறாங்க குழந்தைய. தூக்கிட்டு வந்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே அன்னைக்கே, இது அன்னைக்கே தான் நடக்குது, இதுவும் புகாரியில முஸ்லிம்ல இருக்குது. அன்னைக்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, அதுக்கு பேர் வைக்கிறாங்க. அந்த குழந்தைக்கு என்ன செய்யறாங்க, பேர் வைக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி குழந்தை இன்னும் சொல்ல போனால் பொதுவா ஒரு Hadhees வருது, குழந்தை பிறந்துன்னு சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னு கேட்டா உடனேயே அதுக்கு வந்து பேர் வச்சிருவாங்க. கொண்டு கொண்டு வந்தார்களே ஆனால் கொண்டு வந்தார்களே ஆனால் உடனே பேர் வைத்து அனுப்பிவிடுவார்கள் இருக்குது. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தை பிறந்த அன்றைக்கே குழந்தை கொண்டு வரும் பொழுது பல பேருக்கு பேர் சூட்டியிருக்கிறார்கள் வந்த உடனே. அதனால ஏழாவது அன்னைக்கு தான் பெயர் சூட்டணுங்கிறது வந்து அப்படியே Hadhees சரியான Hadhees தான். எப்படி புரிஞ்சுக்கணும்னு கேட்டா ஏழை தாண்டக்கூடாது.
ஏழாம் நாள் பேர் வைக்கணும்னு சொன்னா பிறந்த அன்னைக்கே வை, ரெண்டாவது நாளைக்கு வை, மூணாவது நாளைக்கு வை, நாலாவது நாளைக்கு வேண்டாலும் வச்சுக்க. ஏழு நாள் வரைக்கும் பேர் வைக்காம இருக்கக்கூடாது. ஏழை தாண்டின பிறகு ஒரு வாரம் கழிஞ்ச பிறகு என்ன பேருன்னு கேட்டா வைக்கலன்னு சொல்லாத. அதுக்கு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, ஏழாம் நாள் பேர் வைக்கணுங்கிறது கடைசி மேக்சிமம் ஏழாம் நாள் வச்சிடணும். அதிகபட்சமா நீங்க தாண்டதா இருந்தா ஏழாம் நாளுக்குள்ள கம்பல்சரியா வச்சுவிடணும் அப்படின்னு தான் அர்த்தமே தவிர ஏழுக்கு முந்தி வைக்க கூடாது என்று அர்த்தம் கிடையாது. ஏழுக்கு பிந்தி வைக்க கூடாது, அதான் அதுக்கு உள்ள அர்த்தம். ஏழு எதை வச்சு இதை வழங்குறோம்? ரெண்டு Hadhees நம்ம ஏத்துக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கட்டளை போட்டு அவங்க மீறுவாங்களா? ஏழாம் நாள் தான் வைக்கணும்னு கட்டளை போட்டுவிட்டு முதல் நாள் அவங்கள வைக்குவாங்களா? அப்ப ஏழாம் நாள் வைக்கணும் என்ற கட்டளை எப்படி புரிஞ்சுக்கணும்னா ஏழை தாண்டக்கூடாது. இன்றைக்கு எத்தனை வீட்டுல ஏழு நாளுக்குள்ள பேர் வைக்கிறோம்? பிறந்த அன்னைக்கு பேர் வச்சவங்க எத்தனை பேரு? பிறந்து மூணாவது நாள் பேர் வச்சவங்க நம்ம எத்தனை பேரு? பிறந்து பத்த ஒரு மாசம் ஆகி பேர் வைக்க ஆட்கள்லாம் இருக்குது, இன்னைக்கு வரைக்கும் பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டு மாசம் ஆகி பேர் வைக்காம உடனே வச்சு பண்ணும், லேட் பண்ணக்கூடாது. பேர் வைக்கிறது பெரிய சடங்கோ சம்பிரதாயமோ கிடையாது. சிம்பிளா ஒரு நல்ல ஒரு பேரை சொல்லி, அது இன்றைய நவீன யுகத்துல இன்னும் லேஸ். அந்த காலத்துல எங்க அத்தா வெளிநாட்டுக்கு போயிருந்தாருன்னா அவரோட தொடர்பு கொள்ள முடியுமா? கடிதம் போட முடியுமா? அவருக்கு ஒரு கருத்தாச்சும் கேட்க முடியுமா? இன்னைக்கு போன்லேயே பேசி இந்த மாதிரி குழந்தை பிறந்துருச்சுங்க, இன்னைக்கு பிறந்தா நாளைக்கு பேசிடலாம் அத்தாட்ட. அவர் மக்காவில் இருந்தாலும் பேசலாம், அமெரிக்காவில் இருந்தாலும் பேசலாம். இங்க இருந்து பொண்டாட்டி பேசி இந்த மாதிரி பிறந்துருச்சு, ஏழு நாளைக்குள்ள பேர் வைக்கணும், என்ன பேர் வைக்கலாம் சொல்லுங்க, அதை சொல்லி கூப்பிட்டு முடிஞ்சு வச்ச கதை. அந்த காலத்திலேயே ஏழு நாளைக்குள்ள வச்சிருக்கிறாங்கன்னா இந்த காலத்துல இன்னும் நல்லா வைக்கலாம், எல்லாரும் கலந்து வைக்கலாம், யாருடைய மனமும் கோணாம வைக்கலாம். அப்படிப்பட்ட தகவல் தொடர்பு சாதனங்கள்லாம் பெருகி இருக்கிற காலத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அதனால பேர் வைக்கிறதுங்கிற பெரிய சுமையாக்காதீங்க, சிம்பிளா வச்சுட்டு போயிருங்க, கஷ்டப்படாம லேசா ஏழு நாளைக்குள்ள நெஞ்சிருன்னு வச்சிருன்னு. இது பேர் வைக்கிறதுல உள்ள முக்கியமான ஒரு சட்டம். அடுத்து அது விளங்கிக் கொள்ள வேண்டிய என்னன்னு கேட்டா, குழந்தை பிறந்த உடனே குழந்தைக்காக வேண்டி அக்கீக்காண்டு ஒண்ணு கொடுக்கணும். அக்கீக்காண்டா என்ன? இந்த அக்கீக்காங்கிறது வந்து Islam கொண்டு வந்தது இல்லை, அதை விளங்கிக்கணும். அக்கீக்காங்கிறது ஜாகிலியா காலத்திலேயே இருந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கும் பொழுது அந்த அபூ ஜஹில் கூட்டம் இருக்குது, அவங்களே இந்த அக்கீக்கா குழந்தை பிறந்த உடனே என்ன செய்வாங்கன்னு கேட்டா, அக்கீக்காங்கிற பேர்ல ஒரு ஆட்டை அறுத்து, ரெண்டு ஆட்டை அறுத்து அதை ஒரு ஜல்சா பண்ணி அதை ஒரு விழாவை கொண்டாடுற வழக்கம் அந்த சமுதாயத்தில் இருந்துச்சு. அதுக்கு முந்தி அதுக்கு முந்தி அதுக்கு முந்தி தொடர்ந்து இருந்து கொண்டே இருந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, அதை தடுக்காம அதுல உள்ள சில தப்புகளை எல்லாம் நீக்கிட்டு, ஒரு சந்தோஷம் தானே, பத்து பேருக்கு சோறு கிடைக்குன்னா கிடைச்சிட்டு போகுதே, ஆட்டை அறுத்து பத்து ஏழைக்கு சோறு கிடைச்சா கிடைச்சிட்டு போகுதுன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுல சில மாற்றங்களை செஞ்சு அதை சுன்னத்தாக்குனாங்க. என்ன மாற்றம் செஞ்சாங்க? அவங்களுக்கு கம்பல்சரியா இருந்துச்சு. அகீகாங்கிறது செய்யலைன்னா அந்த முடிஞ்சு போச்சு கதை.
வட்டிக்கு வாங்கி செய்வான், கூட்டை வித்து செய்வான், நகையை வித்து செய்வான், அப்ப இல்லாம வந்து பிச்சை எடுத்து செய்வான். அந்த மாதிரியான ஒரு சுமையாக கருதி வச்சிருந்தாங்க அன்னைக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, யார் விரும்புகிறாரோ, யார் இப்படி தன் குழந்தைக்காக வேண்டி ஒரு மண் அஹப்ப ஐ யுன்சிக்க அன் வலதிகி ஃபல் யஃஅல்.